அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை ஒரு யூதன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களுடைய மார்க்கத்தில் ஒரு வசனம் இருக்கின்றது, அந்த வசனத்தை நீங்கள் ஓதுகின்றீர்கள், அந்த வசனம் மட்டும் எங்களுடைய வேதத்தில் இறங்கியிருந்தால் நாங்கள் அதை பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று அந்த யூதன் கூறிய பொழுது, அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், எந்த வசனம் என்று கேட்கும் போது அந்த யூதன் கூறுகின்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன் என்று கூறினார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், அந்த வசனம் இறங்கிய நாளும் இறங்கிய இடமும் எனக்கு தெரியும். அந்த வசனம் வெள்ளிக்கிழமை அன்று அரஃபாவுடைய நாளில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது அந்த வசனம் இறங்கியது என்று கூறிவிட்டு கூறினார்கள், அந்த வசனம் இறங்கிய நாளை பெருநாளாக கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் அந்த வசனம் இறங்கிய நாளே பெருநாளுடைய நாள் தான் என்று கூறினார். ஏனென்றால் அரஃபாவுடைய நாள் தான் ஆஜிகளுக்கு பெருநாளாக இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.